ஞானசரியை அதை படிக்கிற பொழுது ஞானசரியையில் வந்து வள்ளல் பெருமான் வந்து ஞானசரியை மட்டும்தான் வள்ளல் பெருமான் நமக்கெல்லாம் வந்து கட்டளையிட்ட ஒரு பதிகம் என்பது ஞானசரியை. அந்த ஞானசரியில் இருக்கிற கருத்தின்படி தான் நீங்கள் தெய்வ பாவனையை அந்த தீபத்தில் செய்யணும்னு சொல்லிட்டு தான் வழிபட்டு வந்து அந்த தீபத்தை எடுத்து வெளியில் இருக்கிற நம்முடைய அன்பர்களுக்கு நீங்கள்லாம் வந்து நம்ம ஜபதபம்லாம் செஞ்சு பெரிய நிறைய நாங்கள் பயிற்சிலாம் செய்ய முடியாது இந்த காலத்தில். அதனால் நீங்கள் வந்து இது மாதிரி இந்த தீபத்தில் தெய்வ பாவனையை செய்யுங்கள், தீபத்தில் தியானம் செய்யுங்கள். வள்ளல் பெருமான் சொன்னது தீபத்தை பார்த்து தீபத்தை உற்று நோக்கி கண்ணை மூடிக்கொண்டு, நம்ம சமய வழிபாட்டுக்கும் சன்மார்க்க வழிபாட்டுக்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்கிறது. சமயமும் சன்மார்க்கமும் 180 டிகிரி எதிர் எதிர் திசையில் பயணம் போய் சென்று கொண்டிருக்கிறது. சன்மார்க்கம் என்பது வேறு, சமய மார்க்கம் என்பது வேறு. சமய மார்க்கத்தில் இருந்து கொண்டு எல்லோரும் இருந்து வந்ததுனால்தான் இன்னமும் சமயத்தை விட்டு நம்மளால் நவர முடியல. அங்கே விநாயகர் படத்துக்கும் பிள்ளையார் படத்துக்கும் முருகன் படத்துக்கும் மாரியம்மன் படத்துக்கும் சிவபெருமான் படத்துக்கும் மாலை போட்டுக்கொண்டு மாலை பூ வைத்து பொட்டு வைத்து அலங்காரம் செய்து அவங்களுக்கு வந்து கற்பூரம் ஏற்றியது போலவே இங்கே வந்து படத்தை மட்டும் மாற்றி அல்லது படத்தை கொஞ்சம் சேர்த்து அந்த படத்துலேருந்து கொஞ்சம் சேர்த்து நம்ம வந்து நம்ம வள்ளலார் ஐயா படத்தை வச்சு நம்ம வந்து ஒரு வந்துக்கு சேர்ந்து வழிபாடு பண்ணுறோம். ஐயா சொன்னதனுடைய நோக்கம், நம்ம தீபத்தை வீட்டில் வைத்து தீபத்தை உற்று நோக்கி தீபத்தை பார்த்து தீபத்தில் நம்ம அந்த யார் அது நமக்கு வந்து மரணமில்லா பெருவாழ்வை, அதுதான் நம்ம வந்து ஐயா கிட்ட கேட்கணும். இந்த மரணமில்லா பெருவாழ்வை கொடுக்கக்கூடிய வள்ளல் பெருமான் நம்முடைய